வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலையானது ஒரு அதிரடியான ஏற்றத்தோட ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்க வேலை இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் இன்று அதிகமாகவே இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் பத்து பைசாவும், எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி எட்டு ரூபாய் எண்பது பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டா இன்னைக்கு ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும், ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதே வேலை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்து இரநூத்தி முப்பத்தி நான்காம், எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்படுறல. பத்து கிராம் நமக்கு வந்து ப ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பதா ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் சவரனுக்கு எட்டு ரூபாங்கிறோட புதிய வரலாற்று உச்சத்தில் தங்கத்தோட விலை மீண்டும் காணப்படுறதில்ல. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து முந்நூற்றி எண்பத்தி ஒன்றாம், எட்டு கிராம் எழுபத்தி ஐந்தாயிரத்து நாற்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுறதில்ல. பத்து கிராம் தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி எட்நூற்றி பத்தாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் சவரனுக்கு எட்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற வேலையில் மீண்டும் அமெரிக்க பங்குச்சந்தையானது ஏற்றம் அடைந்து காணப்படுற அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரியா ஆரம்பிச்சிருக்கு. இதனால இன்று அடுத்த நிலவரத்திலேயோ இல்லை மதிய நேரத்திலேயோ தங்கம் விலை நல்ல சரிவை சந்திக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.